உங்கள் உள்ளங்கையில் தருவது வழங்கும் தகவல் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் கொடி அறிமுகம் செய்யப்பட்ட பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி கொடிநாளாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது தேமுதிக கொடிநாளை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகேயுள்ள பாம்புல் நாயக்கன் பட்டி கிராமத்தில் கமுதி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கோவிந்தராஜ் ஏற்பாட்டில் கொடிநாள் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் மாவட்ட கழக செயலாளர் சிங்கே ஜின்னா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கேப்டன் அவர்களின் மகன் விஜய பிரபாகரன் கலந்து கொண்டார் அவருக்கு நூற்றுக்கணக்கான வாகனங்கள் அணிவகுப்புடன் மாவட்ட எல்லையான பார்த்திபனூரில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது விழாவில் கலந்து கொண்ட விஜய பிரபாகரன் பாம்புல் நாயக்கன்பட்டி கிராமத்தில் கொடியேற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார் முன்னதாக மாண்புமிகு கேப்டன் அவர்களின் திருவுருவ வெண்கல சிலை அமையவுள்ள இடத்தில் பூஜைகள் நடைபெற்றது நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த மாவட்ட கழக செயலாளர் சிங்கை ஜின்னா அவர்களுக்கு கிராம மக்கள் சார்பாக கமுதி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கோவிந்தராஜ் நன்றி கூறினார் அன்புடே வணக்கம் பாம்பேல ஒவ்வொரு மனதிலும் பத்தாயிர பதினெண்டாயிரம் பேர் மக்கள் இன்னும் காசி பக்தன் கோயில்க்கே இன்னைக்கு நம்ம நம்ம ஜெயிப்போம். நம்ம ஜெயிப்போம். நேய் இந்த உட நம்ம ஜெயிப்போம். இன்னைக்கு தேவதிகர்கள் தன்னார் மேல் முருகனை தலை. உங்களுக்கு இந்த காரியத்தை யார் நடத்துறவங்களா? கை புரிய. இந்த உட நம்ம ஜெயிப்போம். அடி ஜெயிக்கும். மத்தကြီး புடுங்கறோம். நம்ம ஜெயிக்கப் போறோம். இந்த தேவதிகர்கள் ஒவ்வொருத்தன் சொந்த பலத்தில்